Praise the Lord. கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்னைக்கு ஆண்டவர் நமக்கு என்ன வாக்குத்தத்தம் பண்ண போகிறார் வாசிக்கலாம். எபிரேயர் ஆறாவது அதிகாரம் பதினான்காவது வசனம் இப்படியாய் சொல்கிறது, நிச்சயமாக நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன். அல்லேலூயா. ஆண்டவர் இன்னைக்கு நம்மளை பார்த்து சொல்கிறார், நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன் என்று சொல்லி ஆண்டவர் இன்னைக்கு நமக்கு வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். ஆமென். இன்னைக்கு சில இடத்துல சில சம்பள உயர்வுல சில ஆசீர்வாதத்துல நம்முடைய நினைவு பெருக்கும். எப்போ என் சம்பளம் பெருகும், எப்போ நான் ஆசீர்வதிக்கப்பட்டவனா இருப்பேன், எப்போ ஆண்டவர் என்னை ஆசீர்வதிப்பாரு, எனக்கு எப்போ பெருக்கம் வரும் என்று சொல்லி சில காரியங்களில நீங்கள் ஏங்கி கொண்டிருக்கலாம், ஆண்டவர் நோக்கி பார்த்து கொண்டிருக்கலாம். இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நான் உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன். அல்லேலூயா. சில சம்பளத்துல ஆண்டவர் சம்பள உயர்வை கொடுக்க போகிறார். சில ஆசீர்வாதமான இடத்துல உங்க பிசினஸ்ல ஒரு பெருக்கத்தை, உங்க சுகத்துல ஒரு பெருக்கத்தை, நீங்க எதையெல்லாம் செய்கிறீர்களோ அதுல ஒரு பெருக்கத்தை என் ஆண்டவர் தர வல்லவராயிருக்கிறார். அல்லேலூயா. எப்படி ஆபிரகாமை அவர் பெருக பண்ணினாரோ, எப்படி யோபுவை மறுபடியும் இரட்டத்தனையாக பெருக வைத்தாரோ, அதே போல உங்க வாழ்க்கையில ஆண்டவர் ஒரு பெருக்கத்தை காண செய்ய போகிறார். ஆமென். அது மாத்திரமல்ல, ஆண்டவர் சொல்கிறார், உங்களை நான் ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன், நிச்சயமாக நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்கிறார். நீங்கள் ஆசீர்வாதம் என்பது ஒரு பெரிய ஒரு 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 பணமோ இல்லை நம்ம வீட்டில் வைத்திருக்கிற பொருள் மாத்திரம் அல்ல. ஆசீர்வாதம் என்கிறது ஒரு பெரிய சமாதானத்தை குறிக்கிறது. ஆசீர்வாதம் என்கிறது ஒரு பெரிய கிருபையை, ஒரு நன்மையை குறிக்கிறது. இன்னைக்கு நிறைய பேர் பணம் வச்சிருக்கிறவங்க வாழ்க்கையில சமாதானம் இருக்கா? இல்லை. ஆனா ஆண்டவர் ஆசீர்வதிப்பார் அப்படின்னு சொன்னா சமாதானம் மாத்திரமல்ல, அவர் எல்லா விதத்தினாலும் உங்களை நிரப்பி பெருக வைக்க அவரால் முடியும். அதை தான் சொல்றாரு, நிச்சயமாகவே நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன், உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன் என்று சொல்லி நம்மளை பார்த்து இன்னைக்கு அவர் சொல்லுகிறார். ஆகவே நீங்கள் சோர்ந்து போவாதீங்க. எப்போ எனக்கு பெருக்கம் நடக்கும், எப்போ என்னை ஆசீர்வதிப்பார் ஆண்டவர் அப்படின்னு சொல்லி நீங்க ஏங்கி கொண்டிருந்த அந்த நாட்களுக்கு பதிலாக ஆண்டவருடைய பெருக்கத்தை நீங்க பார்த்து சந்தோஷமாய் அவர்களுக்கு நன்றி சொல்லும்படியாக என் தேவன் உங்களை உயர்த்தி வைக்க அவர் வல்லவராயிருக்கிறார். இந்த வார்த்தை அப்படியே விசுவாசிங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கவும் ஆசீர்வதித்து உங்களை பெருகவே பெருக பண்ணுவாராக. ஆமென்.